வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். R S S நூறு வேற லெவல் செலிப்ரேஷன். R S S இயக்கம் தோற்றுவிக்கப்பட்டு நூறு வருடங்கள் கம்ப்ளீட் ஆயிருக்கு. நைன்டீன் டுவெண்ட்டி ஃபைவ் விஜயதசமி அன்னைக்கு தான் R S S start பண்ணாங்க. நூறு வருஷம் தாண்டி இருக்கா, அதுக்காக விழா எடுக்கப்பட்டுச்சு. இந்தியா ஃபுல்லாக பல இடங்களில் R S S நூற்றாண்டு விழா கொண்டாடப்பட்டுச்சு. நிறைய R S S தொண்டர்கள் பார்த்தீங்கன்னா அமைதியாக பேரணியெல்லாம் நடத்தினாங்க நாட்டின் பல்வேறு இடங்களில். தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி பேரணி நடத்தும் போது காவல்துறை நிறைய இடங்களில் கைது வந்து பண்ணியிருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா சென்னையில எல்லாம் பார்த்தீங்கன்னா R S S நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு ஒரு பொதுக்கூட்டத்தை ஏற்பாடு பண்ணும்போது காவல்துறை அங்கே வந்து அதில் பார்ட்டிசிபேட் பண்ணவங்களை கைது பண்ணியிருக்காங்க அப்படின்னு அண்ணாமலை கொந்தளிச்சிருக்காரு. இங்கே கொலை குற்றவாளிகள், சமூக விரோதிகள்லாம் அமைதியாக சுதந்திரமாக சுற்றிக்கு இருக்கும்போது R S S நூற்றாண்டு விழால ஜனநாயக முறைப்படி ஒரு அமைதியான ஒரு பேரணியை நடத்தியிருக்காங்க. அதுக்கு வந்து கைது பண்ணியிருக்காங்க திமுக கவர்மெண்ட், திமுக காவல்துறை அப்படின்னு அண்ணாமலை பயங்கரமாக கிரிட்டிசைஸ் பண்ணியிருக்காரு. R S S உடைய மிக முக்கியமான ஒரு தீம் என்ன தெரியுமா? இப்போ அவங்க என்ன தெரியுமா சொல்றாங்க? ஒரு கிணறு, ஒரு கோவில், ஒரு மயானம் அப்படிங்கிறதா அவங்களுடைய தீமு. அதாவது ஹிந்து மக்களிடையே ஏற்றத்தாழ்வுகள் இருக்கக்கூடாது, ஜாதி ரீதியாக ஹிந்து மக்கள் பிளவுபடக்கூடாது அப்படிங்கிறதுல R S S உறுதியா இருக்காங்க. சில பேர் இருக்காங்க, அவங்க ஹிந்து மதத்தை என்ன சொல்லி விமர்சனம் பண்ணுவாங்க தெரியுமா? ஹிந்து மதத்துல ஜாதிய ஏற்றத்தாழ்வுகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கிரிட்டிசைஸ் பண்ணுவாங்க. ஸோ இதற்கு ஒரு ஃபுல் ஸ்டாப் வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த தீமு, ஒரு கிணறு, ஒரு கோவில், ஒரு மயானம் அப்படிங்கிறதுல உறுதியா இருக்காங்க R S S. இதற்கான அர்த்தம் என்ன தெரியுமா? ஒரு கிணறு அப்படின்னா தண்ணீரை குறிக்குது. இப்போ ஒரு குளம் இருக்கு அப்படின்னா இந்த ஜாதிக்கு மட்டும்தான் இந்த குளம் யூஸ் பண்ணணும், ஒவ்வொரு ஜாதிக்கு தனித்தனியாக குளம் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கக்கூடாது. நீர்நிலை ஒன்றாக தான் இருக்கணும். எல்லா மக்களும் ஒற்றுமையாக அந்த நீர்நிலையை பயன்படுத்தணும். இதுதான் ஒரு கிணறு. ஒரு கோவில் அப்படின்னா இந்த ஜாதி இந்த கோவிலுக்குள்ள வரக்கூடாது, இந்த ஜாதி இந்த கோவிலுக்குள்ள வரக்கூடாது அப்படிங்கிற இந்த ஏற்றத்தாழ்வுக்கு ஃபுல் ஸ்டாப் வைக்கிறதுக்காக. கோவில்னா எல்லா மக்களும் ஒற்றுமையாக போய் சுவாமியை வழிபாடு செய்யணும், ஒற்றுமை அங்கே இருக்கணும். அதுக்காக ஒரு கோவில். ஒரு மயானம்னா இறந்து போனதுக்கு அப்புறம் இந்த சமூகத்தை சேர்ந்தவர்களுக்கெல்லாம் இங்கே வந்து இடம் கிடையாது, இங்கே தகனம் பண்ண மாட்டோம், அவங்களுக்குன்னு தனியாக ஒரு இடம் இருக்கு அப்படிங்கிற ஏற்றத்தாழ்வுகள் இருக்குல்ல, அதுக்கு முடிவு கட்டுறதுக்காக ஒரு மயானம், அனைத்து மக்களுக்கும் பொதுவான ஒரு மயானம். ஸோ அதுதான் இந்த கான்செப்ட், ஒரு கிணறு, ஒரு கோவில், ஒரு மயானம். நான் முன்னாடியே சொன்னேன்ல, மக்களிடையே ஒற்றுமையை ஏற்படுத்துறது தான் R S S உடைய நோக்கம். ஒற்றுமை இருந்தால் தான் நாடு நல்லா இருக்கும். நாட்டை பற்றி சிந்திக்கக்கூடியவர்கள் R S S சேர்ந்தவர்கள். ஆனால் இது அரசியலுக்காக இந்தி கூட்டணி பார்த்தீங்கன்னா மக்களை பிளவுபடுத்த பார்க்குறாங்க, சிறுபான்மை மக்களுக்கு எதிரானவர்கள் R S S அப்படின்னு ஒரு நரேட்டிவை செட் பண்ண பார்க்குறாங்க. ஏன் ஆர்எஸ்எஸ்ல சிறுபான்மை இன மக்களுக்குன்னு தனியாக ஒரு அமைப்பு இல்லையா? உதாரணத்துக்கு முஸ்லீம் ராஷ்டிரிய மஞ்ச் அப்படின்னு சொல்லிட்டு தனியாக ஒரு பிரான்ச் இருக்கு ஆர்எஸ்எஸ்ல. ஏகப்பட்ட இஸ்லாமியர்கள் R S S அந்த பிரிவுல அந்த பிரான்ச்ல உறுப்பினர்களாக இருக்காங்க. அப்ப R S S பொறுத்த வரைக்கும் நாடு ஃபர்ஸ்ட், நாட்டை முன்னேற்றணும் அப்படிங்கிறதான் அவங்களுடைய சிந்தனையாக நான் பார்க்கிறேன். அடுத்து இன்னொரு விஷயம் இருக்கு. முதல்வர் முதல்வர் stalin அவர்கள் நேற்று ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு. அந்த அறிக்கையில பாத்தீங்கன்னா என்ன சொல்லியிருக்காருன்னா, நேற்று காந்தி அவர்களுடைய பிறந்த நாள். காந்தி அவர்களை கொன்ற மதவாதியின் கனவுகளுக்கு செயல் வடிவம் கொடுக்கிறது RSS இயக்கம். அந்த RSS இயக்கத்துடைய நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு அஞ்சல் தலையும் நினைவு நாணயமும் வெளியிடும் அவல நிலையில் இருக்கிறது இந்தியா. அதனால இந்த இந்தியாவை இவங்க கிட்ட இருந்து நம்ம மீட்கணும் அப்படின்னு stalin அவர்கள் ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு. முன்னாடியெல்லாம் காந்தி அவர்களை கொலை செய்தது RSS உடைய உறுப்பினர் அப்படின்னு சொல்லிட்டு ராகுல் காந்தி, காங்கிரஸ் எல்லாம் ஆதாரமே இல்லாம சொல்லிட்டு இருந்தாங்க. RSS சும்மா இல்லை, கோர்ட்டுக்கு போனாங்க. கோர்ட்டுக்கு போனதுக்கு அப்புறம் ராகுல் காந்தி அவர்கள் பல்டி அடிச்சாரு. இல்ல இல்ல நான் அப்படி சொல்லல அப்படின்னு சொல்லிட்டு பின்வாங்கினாரு. அதனால அதுல இருந்து எந்த இந்தி கூட்டணியை சேர்ந்தவர்களும் மகாத்மா காந்தி அவர்களுடைய கொலையில RSS வந்து இன்வால்வ் பண்ணி பேசுறது இல்லை. அதுக்கு பதிலாக இப்படி மறைமுகமாக காந்தி அவர்களை கொன்ற மதவாதியின் கனவுகளுக்கு செயல் வடிவம் கொடுக்கிறது RSS அப்படின்னு இப்படி விமர்சனம் பண்ண தொடங்கியிருக்காங்க. முதல்வர் stalin அவர்களும் அப்படி விமர்சனம் வந்து பண்ணியிருக்காரு. ஆக்சுவலா பாத்தீங்கன்னா அஞ்சல் தலையும் நினைவு நாணயத்தையும் வெளியிட்டதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காரு. கருணாநிதி நூறு, கலைஞர் நூறு அப்படின்னு சொல்லிட்டு நினைவு நாணயத்தை ராஜ்நாத் சிங் அவர்கள் வெளியிட்டாரு. அந்த ராஜ்நாத் சிங் அவர்கள் ஒரு RSS காரர் தான் அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். அப்போ ஒரு RSS காரர் வந்து கருணாநிதி அவர்களுடைய நினைவு நாணயத்தை வெளியிட்டார்ல, அப்ப மட்டும் ஏன் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கல அப்படின்னு இப்போ பாஜகவினர்லாம் கொஸ்டின் கேட்கறாங்க. அப்போ திமுகவுக்கு எதிரானது பிஜேபி. அப்படி இருந்தாலும் அரசியல் நாகரிகம் கருதி கலைஞர் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு நினைவு நாணயத்தை சென்ட்ரல் கவர்மெண்ட் வெளியிட்டாங்களே, அப்ப திமுகவுக்கே ஒரு நாணயத்தை வெளியிடும் போது பிஜேபியுடைய அஸ்திவாரம் RSS, பிஜேபியுடைய ரூட்டு வேர் வந்து RSS, அவங்களுடைய நூற்றாண்டு விழாவுக்கு நினைவு நாணயம் அஞ்சல் தலை வெளியிட மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு இப்ப பாஜக செக்க வைக்கிறாங்க. இதெல்லாம் ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இந்த டாபிக்ஸை பத்தி இன்னொரு விஷயம் சொல்றேன் கேளுங்க. ஆர்எஸ்எஸ்ல சிறுபான்மை மக்கள் எவ்வளவு பேர் இருக்காங்க அப்படிங்கிறதுக்கு இன்னொரு உதாரணம். கேரளாவுடைய மாஜி டிஜிபி தாமஸ் இருக்கார்ல, கிறிஸ்தவ மதத்தை சேர்ந்தவர். அவர் சொல்றாரு, நான் கிறிஸ்தவ மதத்தை பின்பற்றக்கூடியவன், ஆனா ஆர்எஸ்எஸ்ல சேர்ந்திருக்கேன். அவர் RSS விழால கலந்துக்கிட்டாரு, அவர் ஆர்எஸ்எஸ்ல சேர்ந்திருக்காரு. அவர் சொல்றாரு, எந்த மதத்திற்கும் எதிரானது RSS இல்ல, RSS நாட்டுக்கானது, நாட்டை மக்களை ஒற்றுமையாக ஒருங்கிணைத்து நாட்டை வளர்ச்சி பாதைக்கு கொண்டு போகணும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய நோக்கம். அதனாலதான் நான் கிறிஸ்தவராக இருந்தாலும் ஆர்எஸ்எஸ்ல சேர்ந்திருக்கேன் அப்படின்னு டிஜிபி தாமஸ் பேட்டி கொடுத்திருக்காரு. அவருடைய பேட்டி தான் நேற்றுல இருந்து இப்போ வரைக்கும் வைரலா ஷேர் ஆகுது. இந்த டாபிக்கை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்ல ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.